எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
Feynman learning technique என்பது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்வதற்கும் ஏற்கனவே தெரிந்தவற்றை ஆழமாக புரிந்து கொள்வதற்கும் அல்லது ஒரு தேர்விற்கு தயார் செய்வதற்கும் உதவும் ஒரு உத்தி. இதன்படி முதலாவதாக நீங்கள் எந்த பாடத்தை கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களோ அதை படிக்க ஆரம்பிக்க வேண்டும். ஒருமுறை அந்த பாடம் எதை பற்றியது என்று தெரிந்து கொண்டவுடன் ஒரு பேப்பரை எடுத்து மற்றொருவருக்கு படித்ததை கற்றுக் கொடுப்பது போல அதில் எழுத வேண்டும். ஒரு ஆசிரியர் கரும்பலகையில் பேசிக்கொண்டே எழுதுவது போல நீங்களும் பேசிக்கொண்டே எழுத வேண்டும். இது பாடத்தில் எந்தெந்த பகுதிகளை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டீர்கள், எங்கெல்லாம் இடைவெளி உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள உதவும். ஏதாவது ஒரு பகுதியில் திக்கிவிட்டால் மறுபடியும் பாடத்தை படிக்க வேண்டும். பாடம் தொடக்கம் முதல் முடிவு வரை முழுவதுமாக தெளிவாக விளங்கும் தருணம் வரும் வரை இதை மறுபடி மறுபடி செய்ய வேண்டும். அடுத்ததாக இந்த செயல்முறையை எளிதான நடையில் அல்லது வரைபடத்துடன் விளக்கும் வகையில் கற்பிப்பது போல் முயற்சிக்க வேண்டும். உங்களுடைய விளக்கம் குழப்பம் மிகுந்ததாக, அதிக சொற்கள் நிறைந்ததாக இருந்தால் நீங்கள் பாடத்தை நன்றாக புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் அர்த்தம். எனவே முதலில் இருந்து எளிதான மொழியில் விளக்குவதை தொடர வேண்டும். ஒரு தகவலை மற்றவருக்கு விளக்கி கூறுவது போல் நினைப்பது கற்றுக்கொள்ளும் முறையை வலிமையாக்குகிறது. ஒருமுறை எளிய மொழியில் உங்களால் விளக்க முடிந்தால் நீங்கள் அந்த தகவலை நன்றாக புரிந்து கொண்டீர்கள். அதை நீண்ட காலம் நினைவில் வைத்திருப்பீர்கள். ரிச்சர்ட் ஃபைன்மன் என்பவர் இயற்பியல் கோட்பாட்டில் ஒரு முன்னணி அறிஞர். குவாண்டம் எலக்ட்ரோடைனமிக்ஸ் குறித்த தனது பணிக்காக நோபல் பரிசை பெற்றார். அவர் தனது சக கணிதவியலாளர்களிடம் அவர்களின் புரிதலை சோதிக்க எளிய மொழியில் கருத்துக்களை விளக்குமாறு கேட்டுக்கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். இதனால்தான் இந்த உத்தி ஃபைன்மன் டெக்னிக் என அழைக்கப்படுகிறது. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.